என்ன பண்றீங்க? பாஜக ஆர்எஸ்எஸ் பாஜக ஆர்எஸ்எஸ் கண்டிச்சு ஏதோ இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான ஒரு சக்தி மாதிரி நாங்க நீங்க ஒரு இது பண்றீங்க.
எனக்கு பொம்பளை மேல ஆசை, அவ்வளவுதான். எப்ப சார் அடங்க உங்க பொம்பளை வெறி?
அப்போ ஒரு நிலையை நாங்க பேசுவோம், இன்னொரு நிலையை நாங்க அமுக்குவோம்னு சொன்னா இது இன்னைக்கு தமிழ்நாட்டில் எப்படி நடக்குதுன்னா, ஆரியத்துக்கும் திராவிடத்துக்குமான போரில் இஸ்லாமிய மக்களுடைய உரிமைகளும் இஸ்லாமியர்கள் பலியாக்கப்படுகின்றார்கள்.
இவனும் முக்கோண மைண்டம் பண்றானே. டேய் மிலிட்டரி, காலு கீழே துப்பாக்கி இருக்கு, எடுத்து சுடியா.
இல்ல, அவரு சொல்றது வந்து நியாயமா தான் இருக்கு. அதுல ஒன்றும் தவறு இல்லை. ஆனா திமுகவை அடிச்சு பேசணும், திமுக ஆட்சி தான் நடக்குது.
இல்லைன்னா போராட்டத்தில் நடந்தது, அந்த ஆடை தூக்கி வச்சுக்கிட்டு போராட்டத்தை பண்ணும்போது. ஆனா அங்க யூஸ்வலா போறதுக்கு தடை விதிச்சது யாரு? திமுக அரசு தானே.
இதற்கப்புறம் அப்படி நடக்காது அப்படின்னு சொல்லுவேன் நினைக்காதடா.